வாய முடியா, உக்காரு, சிரிக்காத அப்படின்னு சும்மா செதறடிச்சிருக்காரு parliament ஐ. அன்புதான் கடவுள்னா ஏத்துட்டு போறோம், மக்களுக்கு கருணையோட இருக்கிறது, மக்களுக்கு நல்லது செய்யறது கடவுள்னா ஏத்துட்டு போறோம், நீ எல்லாம் வந்து எங்க முன்னாடி நின்னு பேசுறியா அப்படின்ற ஒரு பார்ப்பனிய தொனியும் திமிரும் அரசியலும் தான் அதுக்கு பின்னாடி இருக்கு. காவிகளினுடைய இந்த அமைச்சரவையில இந்த parliament ல அறுபது சதவீதத்துக்கு மேல இருப்பவர்கள் பார்ப்பனர்கள். அதுல பெரும்பான்மையாக பார்ப்பனியத்தை தலையில வச்சுக்கிட்டு மூளை வாங்கி போயிருக்கிற கும்பல். வணக்கம் தோழர்களே. ஏளனமா சிரிச்ச சங்கிகள், ஏறி மிதிச்ச ஆராசா. ஆராசானாலே ஏறிதான் மிதிப்பாரு, அவர் யாருக்கும் அஞ்ச மாட்டாரு. வாசிக்கக்கூடியவர், அரசியல் தெளிவு இருக்கக்கூடியவர், என்னன்னாலும் தெளிவா அடிச்சு ஆடக்கூடியவர். அவர் சித்தாந்த புரிதலோட அரசியல் பண்றவர். parliament ல நம்ம வந்துட்டோம், நம்ம பார்ப்பன திமிரெல்லாம் காட்டுவோம்னு அவர்கிட்ட திமிர காமிச்சா நின்னு அடிச்சு முடிச்சு விட்டு போயிடுவார். அதை நம்ம பல இடங்கள்ல பார்த்திருக்கோம். நேத்து அது நடந்திருக்கு. parliament டுக்குள்ள ஓவரா சிரிச்சு அவர் கேலி பண்ணி அப்படியே மொக்கையாக்க ட்ரை பண்ண குரூப்பை, ஏய் வாய முடியா, உக்காரு, சிரிக்காத அப்படின்னு சும்மா செதறடிச்சிருக்காரு parliament ஐ. பார்க்கவே கண்ணு வேணுங்க ஆயிரம், அந்த அடி அடிச்சிருக்கிறார். நமக்கு காவிகளை சம்பவம் பண்ண யாருமே நம்ம கொண்டாட தயங்க மாட்டோம். ஏன்னா நம்ம அரசியலை தானே அவங்களும் செஞ்சிட்டு இருக்கிறாங்க அப்படின்னு நம்ம கொண்டாடிடுவோம். அந்த முறையில ஆராசா பிரிச்சு எடுத்துட்டாருங்க. ஆராசா parliament ல இருந்தாருன்னா பாஜகவுக்கு நெஞ்சு வலியே வந்துரும், பதபதப்பாயிருவாங்க, பயந்து போய் உட்கார்ந்துருப்பாங்க. எந்த நேரத்துல இந்த ஆளு என்ன அடி அடிப்பாரோன்னு. ஒரு அஞ்சு மாசத்துக்கு முன்னாடி ஒரு நாடாளுமன்ற கூட்டத்தொடர் நடந்துச்சு தெரியுங்களா? அப்ப அவர் அடிச்ச அடி இன்ன வரைக்கும் பேசப்படும் பொருளா இருக்கு. என்ன அடிச்சாரு தெரியுமா? ஏங்க அன்புதான் கடவுள்னா நாங்க ஏத்துக்கிட்டு போறோம், அன்புதான் கடவுள்னா ஏத்துட்டு போறோம், மக்களுக்கு கருணையோட இருக்கிறது, மக்களுக்கு நல்லது செய்யறது கடவுள்னா ஏத்துட்டு போறோம், மோடி காட்மேன்னா நாங்க ஏத்துட்டு போறோம். என்ன மோடி காட்மேன்னா நாங்க ஏத்துட்டு போறோம், கடவுளுடைய மனுஷன்னா ஏத்துட்டு போறோம். ஆனா அதுக்கான குவாலிபிகேஷன் இருக்கும்ல. இங்க என்ன பிரச்சனைனா அது இல்லைன்றதான பிரச்சனைன்னு ஒரு அடி அடிச்சாரு பாருங்க. சும்மா சிக்கி சீரழிஞ்சு சத்தறிட்டாருங்க பாருங்களேன்.
Even we are ready to accept Modi as a godman, provided you should be having such a qualification. The problem is you are having no such qualification, we cannot believe it. The Dravidian ideology rightly rejected in Tamil Nadu the fascism of B J P. If you are really having worry about the Hindus and integration of Hinduism, you must have caste-based census.
பாத்தீங்கல்ல, அடினா அடி சும்மா இடி மாதிரி விழுகுங்க. படிச்சவன் வாசிக்கிற ஆளுங்க நின்னு அடிக்கணுங்க parliament ல. இந்த முறை தமிழ்நாட்டுல இருந்து போன நாற்பதுக்கு நாற்பதும் அடிச்சு ஆடுற ஆளுங்க எல்லாரும் இளவட்டங்க, சும்மா செதுக்கி விட்டுட்டு வர்றாங்க. இந்த காவி கும்பல் கதறி போய் உட்கார்ந்துருக்கு. இந்த ரெண்டு நாளா வந்து வங்கி திருத்த மசோதா ஒண்ணு போட்டு அதை பேசிட்டு இருக்காரு நம்ம அம்மா நிர்மலா சீதாராமன். வழக்கம் போல இந்த பார்ப்பன உடல் மொழியோட தான் பேசிட்டு இருக்கிறாங்க. அந்த இதை பேசும்போது சசிகாந்த் செந்தில் வந்து இந்த கூட்டத்தொடர்ல ஒரு குற்றச்சாட்டை வைக்கிறாரு. இந்த கோகாய் வந்து ஓவரா சீன் போடுறாரு, வரம்பு மீறி பேசுறாருன்னு ஒரு குற்றச்சாட்டை வைக்கிறார். அதை பத்தி இவர் பேச எந்திரிச்சு பேசுறாரு. இவருக்கு அனுமதிக்கப்படுது, இவர் தான் பேசணும், இவர் டைமை எந்திரிச்சு பேச வரும்போது ரூல் நம்பர் நைன்டி ஃபோர் பிரகாரம் அப்படின்னு சொல்லணும். ரூல் நம்பர் நைன்டி ஃபோர் பிரகாரம் அப்படின்னு பேசணும். அவர் நைன்டி ஃபோர்ன்றது போல நைன்டீன்ட்டாரு. உடனே அங்க இருக்கிற அவைத்தலைவர் கேட்கிறாரு, நைன்டியா நைன்டி ஃபோரான்னு கேட்கிறாரு. ஏன்னா திருத்தமா எழுதணும்னு இருக்காங்க. உடனே இவர் நைன்டி ஃபோர் அப்படின்றாரு. உடனே சிரிக்க ஆரம்பிக்கிறானுங்க. இதுக்கு இது சிரிக்க வேண்டிய அவசியமே இல்லைங்க. ஏங்க தொண்ணூத்தி நாலுன்ற இடத்துல தொண்ணூறுன்னு சொல்லிட்டாரு. உடனே அவரே திருத்திக்கிறாரு அதை தொண்ணூத்தி நாலுன்னு. அதுக்கு உட்காந்து கொக்கோ கொக்கோன்னு சிரிக்கிறானுங்க. இப்ப அதுக்குள்ள ஒரு அரசியல் இருக்கு. வெறும் சிரிச்சு கேலி பண்ணிட்டு போறது இல்ல. நீ எல்லாம் வந்து எங்க முன்னாடி நின்னு பேசுறியா அப்படின்ற ஒரு பார்ப்பனிய தொனியும் திமிரும் அரசியலும் தான் அதுக்கு பின்னாடி இருக்கு. காவிகளினுடைய இந்த அமைச்சரவையில இந்த parliament ல அறுபது சதவீதத்துக்கு மேல இருப்பவர்கள் பார்ப்பனர்கள். அதுல பெரும்பான்மையாக பார்ப்பனியத்தை தலையில வச்சுக்கிட்டு மூளை வாங்கி போயிருக்கிற கும்பல். அப்ப அந்த கும்பலுக்கு என்ன நினப்புன்னா, சாமானியமாக உழைக்கிற வீடுகள்ல இருந்து எம்பிக்களா வர்றாங்க தமிழ்நாட்டுல. உழைக்கிற பிள்ளைகளுடைய பிள்ளைங்க படிச்சு அத்திரடிய கதற விடுறாங்க. முதல் பட்டதாரிகள் கூட அங்க இருக்கிறாங்க. நம்ம ஜோதிமணி எல்லாம் முதல் பட்டதாரி தான். அப்ப எல்லாரும் வந்து கதற விடுறாங்களேடா அப்படின்னு சந்தர்ப்பம் கிடைக்கிற போது அவர்களை மட்டப்படுத்துவது, மட்டம் தட்டுவது, இந்த வேலையை இந்த பார்ப்பன கும்பல் செஞ்சுட்டு தான் இருக்கு parliament ல. அப்பப்ப அடி வாங்கி மூஞ்சி வீங்கி தான் ஓடுதுங்க. நம்ம ஆளுங்க ஒத்தா போய் நின்று கழுத்தை பிடிச்சிருதுங்க. அதனாலயே பயப்படுதுங்க அந்த காவி கும்பல். இன்னைக்கு தொண்ணூத்தி நாலுன்னு சொல்ல வேண்டிய இடத்துல தொண்ணூறுன்ட்டாரு. உடனே அவரே திருத்துறாரு தொண்ணூத்தி நாலுன்னு. அதுக்கு உட்காந்து சிரிக்கிறானுங்க. அதுக்கு உட்காந்து சிரிக்கிறாங்க கொக்கோ கொக்கோன்னு கேக்குறாரு. தொண்ணூறு தான் தொண்ணூத்தி நாலு தாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவர் பேச ஆரம்பிக்கிறார். ஆரம்பிச்சா சிரிச்ச உடனே செம்ம காண்டாயிட்டார். மோடி கும்பல் மாதிரி அரசியல் அறிவற்றவர்களா நம்ம? இருநூறு வருஷம் அரசியல் நமக்கு இருக்குங்க. அரசியல் தெளிவு இருக்கு, சமூக நீதி பார்வை இருக்கு, வாசிக்கிற பழக்கம் இருக்கு நமக்கு. அதனால நம்ம கிட்டலாம் வச்சுக்க கூடாது இல்ல. வச்சு செஞ்சுட்டாருங்க. சிரிக்கிறானுங்கன்னா ஏன் சிரிக்கிற, ஏன் சிரிக்கிற, நிப்பாட்டியா சிரிப்ப அப்படின்னு இருப்பாருங்க. அப்படியே கதறாங்க, ஏய் நிப்பாட்டு அப்படின்னு சொன்னாரு பாருங்க. சும்மா சரவிடிங்க. ஏன் தெரியுமா? இந்த அதிகாரம் நம்மளை நிக்க வச்சு கேள்வி கேட்டு சிரிச்சுக்கிட்டே இருக்கும், நம்மளை குத்தம் சொல்லிக்கிட்டே இருக்கும், நம்மளை முட்டாளாக்க ட்ரை பண்ணிக்கிட்டே இருக்கும். ஆனா அந்த ட்ரை பண்ற இடத்துல நின்னு நம்ம அடிச்சு சங்குல மிதிச்சு ஏறுறோம் பாருங்க, அது வேற லெவலுங்க. இது ஒரு படிப்பினை மட்டும் இல்லைங்க, பாக்குற சின்ன பிள்ளைங்களுக்கு பாடம். நம்மளை கேலி பண்ணுவான்டா, நம்மளை சிரிப்பாண்டா, நம்ம கேட்கிற இடத்துல நிற்கும் போது நம்மளை கழட்டி விடுறதுக்கோ நம்மளை காயப்படுத்துறதுக்கோ எல்லா வேலையும் செய்யுண்ட அந்த பார்ப்பனியும். ஆனா தொஞ்சிடக்கூடாது, தொய்வாயிடக்கூடாது, ஐயோன்னு மன உளைச்சலுக்கு ஆயிடக்கூடாது, அடிச்சு விளாசி ஏறி இறங்கிடணும் அப்படின்னு அந்த பாடத்தை போட்டிருக்காரு அவருடைய குரல்ல. பாருங்களேன்,
Why you are laughing? Minister. Don't be a laughing stock. Don't be laughing stock. Laughing stock. Why you are laughing? Is it within the bill? Yes. Are you having any substantial evidence? You are referring to Indira Gandhi name without any reason and baseless allegations. But chair is permitting. What does it mean?
அவர் அவ்வளவு அழகா ஒரு கேள்வி வைக்கிறார். நீங்க பேசுறது வங்கி திருத்த சட்டத்தை பற்றி, அதுக்கு திருத்த மசோதா ஒண்ணு கொண்டு வந்திருக்காங்க, அது சம்பந்தமா பேசுறாங்க. அதுல எம்பி பேசுறாரு, பாஜக எம்பி. பாஜக எம்பிக்களுக்கு இன்னைக்கு வர்ற பிரச்சனைக்கு ஒண்ணு நேரு ஞாபகம் வரும், இல்லைன்னா இந்திரா காந்தி ஞாபகம் வரும். வேற யாரும் ஞாபகம் வராது. ஏன்னா இருந்தா தானே. இந்த கும்பல் ஆட்சிக்கே வந்தது கிடையாது, வந்தாலும் செஞ்சது கிடையாது. அப்படித்தானே இப்ப உட்காந்து பத்து வருஷமா முடிச்சு விட்டாங்க பெஞ்ச தேய்ச்சிட்டு. இந்த கும்பல் இருக்கிறவங்கள கேலி பண்ணும். அதுல வங்கி திருத்த சட்டத்தை சொல்லும் போது இந்திரா காந்தி பீரியட்ல செவன்டி ஒன்ல நைன்டீன் செவன்டி ஒன்ல இந்திரா காந்தி என்ன பண்ணுவாங்க தெரியுமா? வங்கிகளுக்கு கால் பண்ணுவாராம். கால் பண்ணிட்டு இந்திரா காந்தி நல்ல வலிமையா இருக்கிறவங்க பெரிய ஆட்களுக்கெல்லாம் நிறைய கடன் கொடுங்க அப்படின்னு போன் பண்ணுவாராம். அதுக்கு தான் அவர் வங்கியை பயன்படுத்துறாராம். <laughs> இது என்ன தெரியுமா, தெருவுல தனித்தனியா அவ்வளவு பெரிய பணக்கார வங்கியை வச்சுட்டு இருக்கும்போது அத்தனை வங்கியை அடிச்சு புடுங்கி தேசிய உடைமையாக்கி இதெல்லாம் அங்க தேசிய உடைமையாக்கப்பட்டதுன்னு செஞ்சது காங்கிரஸ். ஆ இன்னும் சொல்ல போனா பல திட்டமிடல்களை, முக்கியமான திட்டமிடல்களை கொண்டு வந்தது இந்திரா காந்தி பீரியட்லயும் நேரு பீரியட்லயும். அடிச்சு விடுறாங்க பாருங்களே, கூச்ச நாச்சம் இல்லாம இந்திரா காந்தி போனை போட்டு பணக்காரங்களுக்கு லோன் கொடுக்க சொல்லுவாங்களாம். இல்ல நான் கேக்குறேன், அவங்க லோன் கொடுக்க சொன்னான்னு கூச்ச நாச்சம் இல்லாம பேசுறியே, அதானி இருக்காரே அவருக்கு பிச்சு நாட்டையே கொடுத்துட்டீங்களேயா, நாட்டையே கொடுத்துட்டீங்களே, மொத்த பணத்தையும் கொடுத்துட்டீங்களே, இந்தியாவின் வளங்களை எல்லாம் சாகர் மாலான்ற பேர்ல கடற்கரையை பூரா கொடுத்துட்டீங்களே, துறைமுகத்தை பூரா கொடுத்துட்டீங்களே, மொத்த நிலக்கரி சுரங்களையும் அவங்களுக்கு தள்ளிட்டீங்களே, மொத்த எரிவாயு அவர் கொடுத்துட்டீங்களே, என்னத்தை கொடுக்கல மிச்சம் மீதாரி? மொத்தமா இது இந்தியா கிடையாது, அதானி நாடு. இங்க பிரைம் மினிஸ்டர் மோடி கிடையாது, அதானி. அதானி நினைக்கிறதா நடக்கு. இப்ப உங்களுக்கு புரியுதுங்களா? இந்த கூச்ச நாச்சம் இல்லாத கும்பல் என்னைக்கோ வந்து செத்து போன எயிட்டிஸ்ல இறந்து போன இந்திரா காந்தியை பார்த்து இன்னமும் கதறிக்கிட்டு இருக்கு. சம்பித் பத்ரான்ற எம்பி சம்மந்தமே இல்லாம அதை பேசுறாரு, சம்மந்தமே இல்லாம இந்திரா காந்தி இழுத்து பேசுறாரு. அப்ப வச்சு கேட்பாங்கல்ல, எதிர்கட்சியெல்லாம் பயங்கரமா க கடுப்பாகிட்டாங்க, பயங்கரமா கேள்வி கேட்கிறாங்க, எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க, கத்துறாங்க, ஏய் என்னையா அப்படின்னு. அப்ப எந்திரிச்சு ராஜா கேட்கிறாரு, சிரிப்ப நிப்பாட்டுறா, முதல் நிப்பாட்டு. கொஞ்ச நாளைக்கு முன்னாடி தயாநிதி மாறன் ஒரு சம்பவம் ஞாபகம் இருக்குங்களா? இது மாதிரிதான் பேசும்போதெல்லாம் கத்திக்கிட்டு இது பண்ண, ஏய் உட்காருடா அப்படின்ட்டாரு. எந்திரிச்சு கோவத்துல உட்காருடா அப்படின்னே சொல்லிட்டாரு. அதுலயே மறண்டு போயிட்டாங்க, என்னடா அது ஒரு பாட்டுக்கு உட்காருடான்ட்டாருன்னு படு கோவத்துல உட்காருடான்ட்டாரு. இன்னைக்கு இவர் நின்னுட்டு அவ்வளவு கோவத்துலயும் ரொம்ப நிதானமா, ஏன் ஏன் சிரிச்ச, ஏன் சிரிச்ச, வாய முடி சிரிக்காத முத. அப்புறம் கேக்குறாரு, முதல்ல நீ கொண்டு வந்த சட்ட திருத்தத்துல இந்திரா காந்தி வர்றாங்களா?
இந்திரா காந்தி வர்றாங்களா அப்படின்றாங்க. இல்ல இல்ல, அப்ப சம்பந்தம் இல்லாதவங்களை, இந்த அவையில இல்லாதவங்களை இங்க கொண்டு வந்து எந்த ஆதாரமும் இல்லாம பேசுறது என்ன நியாயம்னு கேக்குறாரு. நியாயம் தானே? எதை பேசினாலும் எதை கேட்டாலும் அமைதியா உட்கார்ந்துருக்கணும்னு நினைப்பானுங்க அவனுங்க. ஆனா அப்பப்ப வந்து வச்சு சம்பவம் செய்யறது நம்ம ஆளுங்க. நியாயம் தானேங்க? இந்திரா காந்தி செத்தது எப்போ? செவன்டி ஒன்ல பேங்க்குக்கு ஃபோன் பண்ணி லோன் கொடுக்க சொன்னாங்களாம் பெரிய ஆளுகளுக்கு. நீ மொத்தம் நாட்டையே வித்துட்டு கொஞ்சம் கூட கூச்ச நாச்சம் இல்லாம கோட்டை போட்டுக்கிட்டு எங்க காசுல தின்னுக்கிட்டு தெருவுல தெரியுது உங்க ஆளுக பூரா. இதுல வந்து நம்ம கிட்ட கேள்வி வேற கேட்கிறானுங்க. இதுல பரவாயில்லங்க, புடிச்சு ஏறி ராஜா மிதிச்சு விட்டாரு. ஆளே இந்த parliament இல்ல, இந்த ஹவுஸ்குள்ள ஆள் இல்ல. இல்லாத ஒருத்தரை பத்தி முத பேசக்கூடாது. அந்த நாகரிகத்தை நமக்கு சட்டம் சொல்லுது. ஒண்ணு, வங்கிகள் திருத்த சட்டத்துல அவங்க வர்றாங்களா? இல்ல இல்ல, அப்புறம் ஏன் பேசுற? இனி பேசுறதுக்கு ஆதாரம் இருக்கா? இல்ல இல்ல, அப்புறம் ஏன் அதை பேசுற? அப்ப திரும்ப திரும்ப இதை நீ பேசுறன்னா உன் நோக்கம் என்ன அப்படின்னு கேட்டுட்டு சபாநாயகரை வறுத்துட்டாரு. இப்படி சம்பந்தம் இல்லாதத, இந்த இந்த விவாதத்துக்கு தொடர்பு இல்லாத ஒருத்தர் உட்காந்து பேசிட்டு இருக்காரு, நீங்க எப்படி விட்டு விடுவீங்க? அப்ப அதுக்குள்ள என்ன அர்த்தம் இருக்குன்னு எங்களுக்கு சொல்லுங்க. சபாநாயகர் மிரண்டு போயிட்டாரு. உண்மையிலே அவர் மிரண்டு போயிட்டாருங்க. என்ன அர்த்தத்துல நீங்க பேச விட்டீங்க? எப்படி நீங்க பேச விடலாம்? எப்படி அனுமதிக்கலாம் அப்படின்னு வச்சு சும்மா அப்பா நெருப்பா நின்னாருங்க. கத்தற விட்டாரு. இனி ஒரு பயலும் எக்ஸ்ட்ரா பேசுறதுக்கு யோசிக்கணும். அந்த அட்டி அடிச்சிருக்காரு, சும்மா மிதிச்சு துவம்சம் பண்ணி விட்டாருன்னு பாருங்களேன். இதெல்லாம் அடிக்கிறனாலதான் தமிழ்நாட்டை பார்த்தா கொஞ்சமாவது அடக்கி வாசிக்கிறானுங்க. இல்லைன்னா வந்து பாருன்னு சொல்லிடுவானுங்க இந்த சங்கி பயலுக.